ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குட் ஆஃப்டர்நூன். நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு ஃப்ரைடே. ஃப்ரைடேனாலுமே எப்போதும் போல தான் தூங்கி எழுந்திரிச்சு, அதுவும் லேட்டாக தான், எப்போதும் போல லேட்டாக தான் எந்திரிச்சு இருந்ததுங்க. காலையில் எப்போ படுத்தேன்னு எனக்கே தெரியாது. நைட்டு ஜிம்முக்கு போயிட்டு 1:30 2 மணிக்கு தான் ஜிம்மு விட்டு வந்தேன். ஓனர் கால் பண்ணுவார்னு நினச்சிட்டு இருந்தாங்க. சாரி, நீ மன்னிச்சுக்கோங்க. ஓனர் கால் பண்ணுவார்னு நினச்சி முழிச்சிட்டு இருந்தேன். அப்படியே எப்போ தூங்கினேன்னு எனக்கே தெரியாது. தூங்கி முழிச்சு பார்க்குறேன், மணி 12:45 1 மணி ஆயிடுச்சு. மணி 3 ஆயிடுச்சு. நம்ம குளிச்சு ரெடி ஆகிட்டு உட்காந்துட்டோம். ஒன்றும் சாப்பிடல. அப்புறம் வெள்ளிக்கிழமை அதுவும் சரி ப்ரேயர் கூட போகல. ரொம்ப அது கடுப்பாகுது. வீட்டுக்கு கால் பண்ணால் எங்கள் அம்மா திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க. எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இப்போ இதாக இருக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. இப்போ போய் நம்ம போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம். குளிச்சுட்டு வேற முடிஞ்சிருச்சு, போய் சாப்பிட்டு வந்துடுவோம். பசிக்குது வேற தூங்கி எழுந்திரிச்சதுலேருந்து. அதனால கொஞ்சம் போய் சாப்பிட்டுட்டு அடுத்தது இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம், என்ன பண்ணுறாங்க என் ஓனர் அப்படிங்கிறது இன்னைக்கு கண்டினியூ பண்ணுறேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம போகலாம். சாப்பாடு வாங்கிட்டு அங்கேயே சாப்பிடலாமே தான் நினைச்சேன். வெயில் கொடூரமான வெயிலுங்க. அப்பா உச்சக்கட்டம் வெயிலா இருக்குது. 45 டிகிரி செல்சியஸா இருக்குங்க. பாருங்க, வெயில் அவ்வளோ இருக்கு. கார் எடுத்துட்டு நான் உடனே சாப்பிட்டுட்டு சாப்பாடு பார்சல் வாங்கிக்கிட்டு நான் அப்படியே கிளம்பிட்டேன். இதுக்கு மேல அங்க உட்காந்து சாப்பிட முடியாது. ஏன்னா அவன் கடையில ஏசியும் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்களா பார்த்தா வீணா போயிருக்கு. வீணா போன ஏசி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இந்த ஊர்ல ஏசி இல்லாம இருக்கவே முடியாது. ஏசியும் இல்ல. சரியான புழுக்கம் தாங்க முடியல. ஐயா இதுக்கு மேல இங்க உட்காந்து சாப்பிட முடியாதுன்னு பார்சலா கொடுங்கன்னு சொல்லிட்டு பார்சல் வாங்கிட்டு நான் ரூமுக்கு கிளம்பிட்டேன். இதுக்கு மேல நம்மளால இங்க உட்காந்து சாப்பிட முடியாது. வீட்டுல போய் உட்காந்துட்டு ஏசில உட்காந்து சாப்பிட்டா தான் முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப உண்மையில முடியலங்க. ரொம்ப எரியுதுங்க. கார்ல இருந்து இன்னும் கொஞ்சம் ஹீட் வேற கொடூரமா தருது.
السلام عليكم.
عليكم السلام. واحد cold brew medium.
واحد cold brew medium.
ايوه.
Okay، شيء ثاني؟
بس شكرا. Cold brew வாங்கிட்டு வர சொல்லி ஓனர் சொல்லிட்டாரு. அதனால காஃபி வாங்குறதுக்கா ஸ்டார் பேக் ஸ்டோர் பேக் எப்போதும் ஸ்டார் பேக்ல தான் குடிக்கிறாரு. என்ன இருக்குன்னு தெரியல. இதை தான் இங்க சவுதிக்காரங்கன்னா ரொம்ப விரும்பி விரும்பி குடிக்கிறாங்க. அதுவும் ஐஸ் காஃபி தான். பிளாக் காஃபினாலும் ஐஸ் காஃபி தான் இங்க குடிக்கிறது. நார்மல் ஹீட் பண்ணது காஃபிலாம் குடிக்கிறது கிடையாது. Only ice coffee. இரும்பெல்லாம் இருக்கும், ஜலதோஷம் முடிச்சு தும்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்பயும் அந்த ஐஸ் காஃபி தான் குடிக்கிறாங்க. அது எப்படி அவங்களால குடிக்க முடியுது நம்மளுக்கே தெரியல. ஏதோ ஃபோன் அடிச்சு காஃபி வாங்கிட்டு வர சொன்னாரு. இப்போ காஃபி வாங்கிட்டு போறேன். எங்கேயாவது இஸ்ரா போறாரா இல்லை எங்க போறாருன்னு தெரியல. கிளம்பி ரெடியா இருப்பாரு. போனிட்டு ஃபோன் அடிச்சாலும் நேரா வெளியே வந்துருவாரு. வெளியே வந்துட்டு அப்படியே கூட்டிகிட்டு போக வேண்டியது. நம்மளுக்கு முன்னாடி கார் எல்லாம் நிக்குது. இந்த ரெண்டு கார் நிக்குது. அந்த ரெண்டு காரும் போயிட்டு போனோம்னா நம்ம போய் வாங்கி போக வேண்டியதுதான். ஜலதோஷம் மாதிரி இது அலர்ஜின்னு நினைக்கிறேன். தொண்டை ஒரே இருமலா இருக்கு.
சாரி, ஓனரை பிக்கப் பண்ணிட்டு போய் அவ்வளோ அவசர அவசரமா போயிட்டு இஸ்ரால போய் விட சொன்னாரு. இஸ்ரால விட்டுட்டு இப்ப நம்ம கிளம்பி ரூமுக்கு போகலான்னு கிளம்பிட்டேன். போயிட்டு இருக்கிறேன். ஒரு காஃபியும் வாங்கிட்டு வர சொல்லுவாரு. ஃபோன் அடிச்சு உடனே கிளம்பியும் வாங்குவாரு. போட்டு நம்மள போட்டு தலைவலி கொடுத்துட்டு நை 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 தலைவலி பண்ணிக்கிட்டு இருக்காரு. காஃபி வேணும்னு அவரை தான் கேட்கறது. கடைக்கு போனா லேட் ஆகணும்னா எடுத்தோடனே நம்மளுக்கு எடுத்தோடனே கொடுப்பாங்களா? எத்தனை பேர் முன்னாடி இருக்கும்போது லேட்டாச்சு லேட்டாச்சுன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இப்பதான் கூட்டிட்டு போய் இறக்கி போய் இஸ்ரால இறக்கி விட்டு விட்டேன். நான் ஃபோன் அடிக்கிறேன்னு சொன்னாரு. எத்தனை மணிக்கு அடிப்பாருன்னு தெரியல. அதனால நம்ம கிளம்பி ரூமுக்கு போயிட்டு இருக்கேன். இன்னும் நைட்டுக்கு சாப்பிடல. மணி 9:20 ஆச்சு. சரி நைட்டுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு போயிடலாமான்னு அதை யோசிச்சுட்டு இருக்கிறேன். நீ வெள்ளிக்கிழமை லூலுல ஏதாவது சாப்பாடு ஏதாவது ஆஃபர் இருக்கான்னு பார்ப்போம். போயிருந்தா இல்லை லூலுலையா போய் சாப்பாடு வாங்கிட்டு போயிடுவோம் ரூமுக்கு. ஏதாச்சும் சாப்பிடலாம், பசிக்குது. சரி நம்ம கிளம்புவோம், ரூம் அலுவலுக்கு போவோம். ஷோல்டர் ஒர்க் அவுட்டு இன்னைக்கு ஷோல்டர் ஒர்க் அவுட் போடுறது தான் வந்தேன். எப்போதும் நைட்டில் டைம் கிடைக்கணும், நைட்டில் வந்துட்டு ஒரு 1 hour work out பண்ணிட்டு போவாங்க. நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம ஹெல்த் ரொம்ப முக்கியம். நம்ம ஹெல்த்தெல்லாம் யாரும் இப்போ பார்க்குறதே கிடையாது. எல்லோரும் நம்ம பட்டுக்க லைஃப் நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம ஹெல்த்தை பற்றி யாருமே கேர் பண்ணிக்கிறது இல்லை, ஃபுட்டை பற்றியும் கேர் பண்ணிக்கிறது இல்லை. ரொம்ப important health. First food கரெக்டாக இருந்துச்சுன்னா ஹெல்த் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும். ஸோ எனக்கு ஜிம்முங்கிறது ஃபிட்னஸ்ஸுங்கிறது ரொம்ப ஃப்ரீக். சின்ன வயசுலேருந்து ரொம்ப பேஷன். இதில் என்னால் இதில் போகணுன்னு தான் பாடி பில்டிங் போகணுன்னு நினச்சிட்டு இருந்தேன். சில சைடு எஃபெக்ட் ஆனதுனால இந்த கரியரை நான் விட்டுட்டேன். அப்படியே லைஃப் எப்படியோ போயிடுச்சு. இன்றைக்கி இதில் தான் ஒர்க் அவுட் பண்ணியிருந்தேன். சரியான டயர்டாக இருக்குது. எல்லோரும் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை 12 மணி ஆயிடுச்சு. ஆக போகுது, 12 மணி ஆக போகுது. ஒரு நான் செட்டு போட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான்.
ஜிம்மிலேருந்து கிளம்பியாச்சு. ஜிம் முடிஞ்சு மணி 12:15 ஆகுது. அனஸ் பின் மாலிக் தெரு ஏரியாவில் இருக்கிறேன். இப்போ தான் சாப்பாடு ஒன்று வாங்கிக்கிட்டு பார்சல் வாங்கிக்கிட்டு கிளம்பிட்டோம். இப்போ நம்ம போய் சாப்பிடணும், ரூமுக்கு போயிட்டு சாப்பிடணும். ஒர்க் அவுட் பண்ணது செம்ம டயர்டாக போயிடுச்சு. அதனால் கொஞ்சம் கை காலை வர வரன்னு வருது, பசி வேற. போயிட்டு நம்ம ரூமுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வேறு ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். ஓனர் வந்துட்டு லேட்டாக கால் பண்ணாருன்னா அவரை போய் பிக்கப் பண்ணிக்க வேண்டியது தான். இன்றைக்கி இதுதான் வேலை. கொஞ்சம் போய் சாப்பிட வேண்டியதுதான். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க போகலாம். நம்ம வாங்கிட்டு வந்த சாப்பாடு இதுதான். இது வந்து ஹப்பாத்தா, என்னது ஹத்தபாங்கிற ஹோட்டலில் தான் இன்னைக்கு வாங்கினேன். இது ஆக்சுவலாக அனஸ் பின் மாலிக்கிட்டே இருக்கு. நான் சபாயத் காலேஜில் தான் சாப்பாடு வாங்கினேன். ஆக்சுவலாக இன்னைக்கு அன்னைக்கு சாப்பாடு நம்ம அங்கே கேட்டோம் கிடைக்கல. அதனால இங்கே தான் பக்கத்து கடை இருந்துச்சு. பக்கத்து கடையில் உள்ள ஒரு பெங்காலிக்காரன் தான் சொன்னாப்புல. அதனால இங்கே தான் வாங்கினேன். ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். கொஞ்சம் விலை அதிகம் தான். ஆனால் இங்கே இது ஃபேமஸ் போல இந்த கடை. மஞ்சள் கலரில் இருக்க ரைஸே ஒரு மாதிரி ரொம்ப டேஸ்டாக இருக்கு. இந்த ஃபஹம் பேர் வந்து ஹத்தபா ஃபஹமா எல் ஃபஹம்னு டிஃப்ரெண்டாக இருக்கு டேஸ்ட்டு. அதுலேயும் இந்த தக்கு சட்னி இருக்க, ஒரு பீஸ் எக்ஸ்ட்ரா வேணும்னு கேட்டால் 5 ரூபா கேட்குறாங்க. ஆனால் சூப்பராக இருக்கு. ரொம்ப சிக்கன்லாம் ரொம்ப சாஃப்டா நல்லா குக் ஆகிருக்கு. ரைஸும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாக இருக்கு, டேஸ்டா நல்லாவே இருக்கு. இன்னைக்கு இங்கே தான் சாப்பிட்டுருக்கோம். ஓனர் கால் பண்ணி கூப்பிட்டுட்டாரு. அவரை கூப்பிட்றதுக்காக போய்கிட்டு இருக்கிறேன். கரெக்டாக இப்போ டைம் வந்து 3:54, அதாவது 4 மணி ஆக போகுது. கூப்பிட்றதுக்காக போய்கிட்டு இருக்கிறேன். Malik Salman road, airport road இது. அந்த இஸ்ரா இங்கே 12 கிலோமீட்டர் இருக்கு என் ரூம்லேருந்து. ஸோ பிக்கப் பண்ண போயிட்டு இருக்கிறேன். போய் அவரை பிக்கப் பண்ணிட்டு வீட்டுக்கு போய் அவரை விட்டுட்டு நம்ம ரூமுக்கு போக வேண்டியதுதான். போயிட்டு நம்ம படுத்து கொஞ்சம் நேரம் தூங்க வேண்டியதுதான். இந்த விழாக இன்னையோட முடிச்சுக்குவோம். எல்லாம் சேஃபாக இருங்க, ஹெல்த்தை பார்த்துங்க. Thank you, bye bye.